சைக்கிளை நான் பார்க்கணும்.
பார்க்க போறியா? ஓ உட்காந்து பேச போறியா?
ஏய் பார்க்க போறேன்டா.
என்ன பார்க்க போற?
ஆ பார்க்கணும்.
என்ன தாண்டுகிறா?
ஒன்பது கிலோ புளி, அஞ்சு கிலோ எத்தாச்சு, நாலு கிலோ எடுக்கல.
கொட்டை எடுத்து தான் எடுக்காத்தா? உங்கொட்டை புளியாங்கொட்டை எடுத்துட்டியா?
ஏய் எத்தாச்சு. ஆ கோபுரம்
பார்க்க போறியா?
நீ ரொம்ப நாள் கழிச்சு அவர் பாக்குறேன்ல அந்த காந்தகம்.
ஆமா. ஆ, இந்த இரும்பு துண்டு ஈக்குதா? ஈக்கும் ஈக்கும்.
ஆமா ஆமா.
ஆமா.
என்னப்பா தண்ணி கேட்டா ஏத்தா
அம்மா
நன்றி நன்றி. கொஞ்சம் எல்லாரும் கை தட்டலாமே.
இப்போது யாருன்னா வாங்கல,
இதோ மாமா கிராய்க்கிறாரு, மாமா ரெடியாகிறாரு பாரு.
நீங்க யாரும் வர மாதிரி தெரியல. சரி, மாமலுக்கு ஏதாவது வருதா பார்க்கலாம். டாபர் எங்க போயிட்டு பூ வரசேன்.
இதுவரை காணவில்லை. ஒருவேளை ஏன் நாடு தான் நாடகம் மாறி வந்துச்சுன்னா
நாடு எங்க விழா கோலமா இருக்கு.
என்ன காரணம்? சரி, அறிவு எங்க போனா தெரியலையே.
டே கடுக்கா,
மணிபாஸ் வாய எங்க தான் போறான் எங்க தான் வர்றானே தெரியல. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
போன காரியம் போன விஷயம்
ஏய் என்ன காரியம்? எல்லாம் சிறப்பா முடிஞ்சது.
என் தம்பி பூவரசன் இல்ல அப்புதான். என்ன பூவரசன் சொன்னாலும் அடிக்கிறா, அப்புன்னு சொன்னாலும் அடிக்கிறா, சொல்றா புடுக்கான்னு.
டே கடுக்கான்னு
ஏய் யாரா? என்னாச்சு? என்ன நம்ம நாடு தானா இது? ஆ
தளபதியாரே விஷயம் தெரியுமா? விஷயம் தெரியுமா? ஏய் போடா லூசு
சொன்னா தெரியும்.
ஏதோ தெரியாது. நான் அந்த விஷயத்தை சொல்லலான்னு வந்தா மாணவரி அடிக்கிறா.
வாடா வாடா.
என்ன வேணாம் நல்லதுக்கு காலம் இல்லை.
எதுக்கு
ஏ அடிக்காது கேளியா?
ஏன் விஷயம் தெரியுமா?
ஆ
விஷயம் தெரியுமான்ற
சொன்னது தெரியும்.
தொடர்ந்து கொடுத்தா அடிக்கிறியா என்ன?
என்ன விஷயம்?
அதாவதுடா சரி அப்படின்னா ஆயிடுமா போ.
ஏய் தளபதி என்ன ஆரம்பிடா. சரி விடு.
ஆ இளவரசருக்கு கல்யாணம் நடந்து போச்சு.
என்னது?
இளவரசருக்கு கல்யாணம் நடந்து போச்சு.
நான் இல்லாமலா?
நீ இல்லாதனால தான் கல்யாணமே நடந்தது.
நான் இருந்திருந்தா டேய் இளவரசருக்கு திருமணம் முடிந்து விட்டது.
நடந்திருக்காது, அதனால தான் காலி பண்ண உன்னை. ஆமா.
நான் இல்லாம திருமணம் செஞ்சுட்டாங்க, பரவாயில்ல.
ஆ
பெண் எந்த நாட்டு இளவரசி?
எந்த நாட்டு இளவரசி கிடையாதுங்க.
ஆ
ஏழ்மை குடும்பத்துல பிறந்தாலே ஸ்ரீதேவிக்கு இளவரசருக்கு தான் கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
யாரா?
ஸ்ரீதேவி
C C C C C C C C.
எத்துவாயினும் காக்கா வழி வரலாம் கம்பல சேர்த்துட்டு பெரிய போராட்டமா இருக்குறா.
டேய் எனக்கு சகவலிப்ப
ஆ என்ன இஸ்தி கடை சி சி சி.
யாராம
ஸ்ரீதேவிக்கு இளவரசிக்கு திருமணம் முடிஞ்சு வச்சா
ஆமாங்க.
டேய்
நான்
ஸ்ரீதேவி காப்பாத்துற கையோட விட்டு விட்டு சென்றான்.
பார்த்தேன்.
ம்
ஆனா ஸ்ரீதேவி யார் எனக்காக பிறந்தவன் நினைச்சேன். காத்திருந்தோம் மனைவி நேற்று வந்து தள்ளி போன மாதிரி
இந்நாட்டு இளவரசி திருமணம் செஞ்சு
போகட்ட விடு.
ம் கெட்டதுலயும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க.
சரி திருமணம் என்னப்பா?
கல்யாணம் மட்டும்தான் நடந்தது, சாத்தி முகூர்த்தம் நடக்கல.
ஆ
ஏன்?
நாள் சரியில்லை, அடுத்த வெள்ளிக்கிழமை தெளி வந்துட்டாங்க.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, இளவரசர் நகரவலம் போறாரு, கூட போறது நான் தானே.
அப்படியா?
சபாஷ்
ஆ வேப்பில கட்டிக்கிறாங்க.
சபாஸ் சபாஸ். சரி அஜய் கேட்ட அருமை அருமை.
ஆ ஆ
தகுந்த நேரத்து ஓடி வந்து
தகுந்த உபாயம் சொல்லிவிட்டாய்.
ஆ ஆமாங்க.
கூட போறது நீதானே?
இப்ப நீ எனக்கு தெய்வம்டா.
நான் உனக்கு தெரியுமா?
ஆமா, உன்னை நம்புறேன்.
ஆ என்ன நம்புறியா?
இப்போ
உன்னை எங்க எடுத்துமா சேர்க்கணுமா சேர்த்துடுறேன் நான்.
எங்க சேகர அப்படி சொல்லு.
உயிர்வான எடுத்துக்கங்க. மேல் பதவி.
டேய்,
ஆ காட்டு மாரியம்மன் ஆலயம்
அதோ வார்த்தாயா ஒரு காட்டு மாரியம்மன் ஆலயம்.
அது பக்கத்துல ஒரு பாழடைந்த மண்டபம்,
மண்டபம்.
அது பக்கத்துல ஒரு சின்ன குடிசை இருக்கு பாத்தியா?
யார் வீடு அது?
தாசி சகிலா வீடு.
ஓ, தாசி சகிலா வீடு.
ஆமா, நீ எப்படின்னா இளவரசராக கூப்பிட்டு வந்துரு.
ஆ ஆ தாசி சகிலா வீட்டானே இளவரசரை கூப்பிட்டாருனா
மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
ஆமா ஆமாடா, புறப்படு.
அவன் தானே சின்ன வேடு இருக்கு, நான் பாத்துருவானே.
ஏமா நிறுத்திட்டியா? வாசிக்கலாம்பா. என் பாட்டுனா மட்டும் அவ்வளவு இதுவாக தான் உங்களுக்கு
ஏ மச்சான், எவனே மூஞ்சில நலுங்கு வச்சிட்டானா?
இல்ல, அது உடம்பு ஃபுல்லா வச்சுட்டாங்க.
நீலாம் நீலாம் மனுஷனா இல்லை மிருகமாடா?
மஞ்சள் அண்ணா என்ன என்ன ஆமா,
நீ மனுஷனா நீ? அந்த பாட்டுல என்னடா வருது? குமுகு குமுகுன்னு வருது. நீ என்னடா டுபுக்கு டுபுன்னு சொல்றாடா? டுபுக்கு பையா
அது பாடுற அர்ஜென்ட்ல அந்த மாதிரி வந்துட்டு
தரப்ப.
தாக்கிட்டாக பத்திக்கிட்டா.
டோலாக்கு டிமிக்கி பாரடி என் முத்தம்மா இடுப்ப சுத்தி.
பையப்பாரடி.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், எல்லாருக்கும் வணக்கம். என்னடா காவல்கார பையன் இங்கிலீஷ் பேசுனா நினைக்கிறீங்களா? I am this is my Dabur மாமா. கூட்டி கொடுக்குறவனாண்ட தான் நான் செய்து கொண்டு வருகிறேன். யாராவது கிராக்கி விருப்பப்பட்டீங்கன்னா முதல்ல என்கிட்ட வந்து நான் டோக்கன் பிரகாரம் தான் அனுப்ப முடியும். பில்லு போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துருவேன். யாருன்னா வரீங்களாப்பா வாங்க. ஆ நம்பர் ஒன் கமிஷன் எடுத்தா துட்டு எடுத்துன்னு ரெடியாக இருக்கும். கமிஷன் ஆயிரம் ரூபாய், ரேட்டு ஐயாயிரம் ரூபாய். என்ன சொல்கிறேன்? ரொம்ப அதிகமாக என்ன பண்ணுறது? பார்க்க பீஸ் எப்படி இருக்குது பார்த்தில்ல? ஏய் பீஸ் பார்த்தில்ல? ஆயா வா வா பார்க்கறதுக்கா எப்படி இருக்கிறா பாரு அம்மா. மண்ணா போய் ஒன்றும் வச்சுக்க கிடையாது. வா நீங்கள் அண்ணா வரீங்களா? பாயம்மா
நம்பர் டூ தோ மாமா.
அம்மா என்ன எங்கள் அம்மா பார்த்துட்டு அந்த மாதிரி வா அண்ணா வரீங்களா? வரதா வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பணம் காசு இல்லைன்னா கூட பரவாயில்ல. வீட்டில் மிளகா தூள், கருவேப்பிலை, கத்திரிக்காய், முருங்காய். மச்சான் செல்ராஜா வா, ஓய் வரியா? ஐயோ என்னடா மூடினா மச்சான் வாடா. அங்கே பஸ் ஓட்டுற மாதிரி இங்கே வந்து ஓட்டுறாமா வாடா. டேய் கமிஷன்லாம் இல்லைடா, டிக்கெட்டு ஃப்ரீயாக போட்டு கூட போடா. டேய் மச்சான் வாடா. கமிஷனா வீட்டில் மிளகா தூளுக்குதா எத்தனை ரூபா போ. எல்லாம் வாங்க, யார் யார் வரீங்களா வாங்க. இரு எங்கள் அம்மா கூப்பிடலாம். ஏம்மா ஏய் தேவடியா அம்மா ஏன் முகம் சோய்க்காகுது?
என்னடா ஏண்டா நானும் குட்டி போடுறேன் லோ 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 அலையிறேன்டா.
சைலண்ட் சைலண்ட். ஆமா
ஒரே கிராக்கி கூட வரல இந்த ஊர்ல எனக்கு.
யார் வரலையா?
ஆமாண்டா. ம் என்ன
ஐயோ நானும் தேடி தான் வர, ஒரு கிராய்க்கு கூட வர மாட்டேங்குமா.
அப்படியா?
ஆமா.
என் அடுப்புல பூனை தொங்குதுடா.
ஐயோ பூனைக்கு பால் வச்சா?
இல்லையே.
ஐயோ பூனைக்கு பால் வைக்கலையா? போச்சு போ. கத்துது பாரு, கத்துது பாரு.
ஆமாண்டா. என்னடா செய்யுது?
ஆ தெரியும்தான்.
என்னை பத்தி உனக்கு தெரியும் தானே? நான் நாளைக்கு சாப்பிடாம பட்டா கூட இருந்துருவேன்.
ஆமா
ஒரு வேலைக்கு ஒரு ஆம்பளை இல்லைன்னா சத்தியமா இருக்கவே மாட்டேன்.
அது என்ன உண்மைதான்.
நீ என்ன பண்ணுவ எதை பண்ணுவ எனக்கு தெரியாது.
ஆ
நீ எங்க போய் எவன் அப்படி எழுத்துற வரையும் எனக்கு தெரியாது.
முக்கியமாக ஒரு கிராக்கி இது போறியா? வெளி வேணாம். சூளக்காரக்காரர் ஜெயின் சேகரன் தொகரார் பாரு ஆளு.
ஆ
மோ சூளை போட்டு எல்லாம் பணம் காசு அதிகமாகுதுமா அவர்கிட்ட.
அப்படியா சொல்ற?
செங்கல் சூளை வச்சுங்கிறாரு.
சேரு மெரிப்பாரா?
நாலு நாலு டேக் இருக்குது. அவர் வந்து அவங்க அம்மால உன்னையே மாரி பாரு.
ஏ நான் சேரு நல்லா மெரிப்பாரான்னு கேட்டேன்.
அதுதான் சொல்லுங்கிறேன்.
ஆ
அது என்ன சொல்ற? சரி ரெண்டாவது ஷிஃப்ட்டு பார்த்துக்கலாம்.
சரி பாத்துக்கலாம்.
மொதல் ஷிஃப்ட்டு ராம்ஜன் பஸ்ஸு டிரைவர் செல்வராஜ் பார்த்துக்க சொல்லு.
ஆ
அவன் மச்சான் வெக்கப்படுறான் ரொம்ப, அதை பார்த்துங்கிறான் பாரு. அவன் தான் டிக்கெட்டு சும்மா போனாலே
எங்க இருக்காரு?
இதே மாதிரி சொல்லி சொல்லி அந்த பஸ்ஸில் டிக்கெட் வாங்க ஏமாறான் போறான் போறான்.
போடுவான்.
ஏங்கடா ஃப்ரீ டிக்கெட் இல்ல.
நம்மளுக்கெல்லாம் ஃப்ரீ டிக்கெட்.
நீ இதே மாதிரி ஊருக்கு ஊரு இந்த பக்கம் வந்தாக்கா அவர் பேரை சொல்லி சொல்லி உன்னை இலவசமா இட்டு போறாங்க.
எஸ். ஆமாம்மா மச்சாங்காரமானுங்க.
அப்படியா?
அதனா கூட்டி கொடுக்குறலாம் ஒன்றா அவனுங்க இல்லைண்ணா வேற என்ன?
இல்ல இல்ல இல்ல. ஆ ஏ டிரைவர்லாம் எனக்கு வேணாம்.
சரியா அதெல்லாம் விடியா. ஏன் எனக்கு கீறு மாரி போடுற மாதிரி போட்டு கட்டாச்சிடுறேன்றியா?
எந்த நேரமும் ஆறு அடிச்சுக்கினே இருப்பாங்க.
ஆறு அடிப்பாரு.
ஏ நீ என்ன பண்ணுவ எது பண்ணுவ எனக்கு தெரியாது.
சரி ஓகே சரி போ, நம்ம திரும்ப கிராக்கி போ, போ போ.
சீக்கிரமா கிராக்கி வேணும் எனக்கு. ஆமா.
இந்த மாதிரியே போனா நான் என்னய்யா பண்றது? சாப்பாடு கூட வயிற்றுல எவன்டா அவன்? டேய் மச்சான், போய்காலா.
ஆ
ஏய் யாரா கோயில்?
ஏய் நல்லா இருக்கியா?
ஏய்
பாய் மச்சான், என்ன அங்க இருந்தா இங்க என்னத்துக்கு வந்தா?
நீ என்ன பண்றீங்க?
நான் டியூட்டி மாத்திட்டேன், டியூட்டி மாத்திட்டேன்.
ஏண்டா நீ என்ன பண்ணிக்கிற? பகல்ல அங்க ராவல் இங்கயா?
ஆமா, this is my Dabur மாமா.
யாரு?
கூட்டி கொடுக்குறாங்க.
டேய் டாபரே,
நான் டாபரே தான். விமலே சொல்லு விமலே.
வணங்க
என்ன அங்க பாரு கடம்பா. அதெல்லாம் எடுக்காத, அதெல்லாம் எடுக்கக்கூடாது.
இங்க வா. இருடா.
டேய் don't touch.
ஆனா இன்னைக்கு ஒரு பஞ்சாயத்து சேர்த்தாங்கடா.
ஓ ஒன்றும் ஆனால் அதெல்லாம் காக்கக்கூடாது, கம்முன்னு வா.
பூவே
இரு தேவையா இரு.
போடா முடியல.
ஏன் அது போய் முழு தோப்புக்கா போ, முடியலன்னா.
ஏண்டா?
டேய் என்ன கத்துறா? நாட்டாமக்கார குத்துறாளா அவளா? இல்ல ஆய் வருதா? ஏய் அதக்கு ம் என்ன
ஏய் வா, ஒரு சலூன் ஷாப் போனா எப்படி போ?
நான் என்ன பண்றதுங்க? ராவல்ல ஆட்ட ஆட்டி போய் பகல்ல போய் முடி ஓடுறா கம்யூனிட்டி நம்பரு.
சரி,
தூக்கம்ல முடி வெட்டுக்கிறானுங்க, மொத்தம் அண்டை கைசிற மாதிரி கழிச்சுக்கிறானுங்க.
தோக்கல்ல வெட்டினானா இல்ல போதிர போகாஜா?
இல்லைங்க உக்காந்துட்டுங்க.
திரும்பு
என்ன
ஆண்டவன் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு அழகே முடியுதாண்டா.
ஏய் இதெல்லாம் ஸ்டைலியா?
அதனால தாண்டா ஆண்டவனுக்கு திருப்பி நம்ம காணிக்கா முடிய கொடுக்குறோம்.
நான் ஊரு ஊர் ஊருக்கு ஊருக்கு போய் இந்த மாதிரி ஆட வச்சா ஊரில் இருக்கிற கேள்வி மொத்தம் என்னை பார்க்குது
திரும்பு.
ஆண்டவா
தெரியுமா?
கேள்வியா?
என்னை பார்க்குது.
சரி பாக்கட்ட விடு.
ஆ ஆ சகிலா கிட்ட.
யாருக்கிட்ட வேலை செய்யற? சைக்கிளா வாட்டியா?
ஆமாம், பார்க்க போறியா?
சைக்கிளா வேணா பார்க்கணும்.
ஓ உட்காந்து பேச போறியா?
ஏய் பார்க்க போறேன்டா.
என்ன பார்க்க போற?
ஆ பார்க்கணும்.
என்ன தாண்டி வர?
ஒன்பது கிலோ புளி, அஞ்சு கிலோ எடுத்தாச்சு, நாலு கிலோ எடுக்கல.
கொட்டை எடுத்து தான் எடுக்காத்தா? உங்கொட்டை புளியாங்கொட்டை எடுத்துட்டியா?
ஏய் எடுத்தாச்சு. ஆ கோபரா.
பார்க்க போறியா? ஒரு பக்கமா மயிறு, ஒரு பக்கமா இரு.
யார் மயிரா?
கிராங்க வந்துச்சு, சூப்பராகிறார்.
என்ன சொல்ற? டே காட்டுறா, டே காட்டுறா,
சாம்பிள் சாம்பிள் போவான்.
அவுடா அவுடா, சீக்கிரமா அவுத்துட்டா.
டே காட்டுறா, சீக்கிரமா காட்டுறா. ஐயா ஐயா, மீண்டும் ஆகுற பார்த்தனா தருமபுரியில.
பின்ன என்ன பின்ன தர்மபுரியில கள்ளக்குறிச்சி. சரி விடு. மா கிராக்கி வந்துச்சுமா, சூப்பராகிறாரு, பயங்கரமாகிறாரு.
என்ன சொல்ற? ஆள் எப்படி இருக்காரு? ஹைட்டா இருக்கிறாரா, குள்ளமா இருக்கிறாரா, நீட்டா இருக்கிறாரா, குட்டியா இருக்கிறாரா?
ம் ஆ போ ஆனடுக்கு அர்ஜுன மகாராஜா கேள்விப்பட்டுக்கிறியா?
நடிகர் அஜித் விஜய் மாதிரி இருப்பாராடா? அம்மாடியோ பஞ்ச பாடல இளைவர்.
ஆமா ஆமா, ராமாயணத்து ராமாயணத்துல இருக்கிறாரு பாரு,
ஆ நடுல வர்றா. ஏய்
ஏய் கம்யூனிட்டி.
சி மகாபாரத்.
மகாபாரதலடா
அந்த மாதிரி முப்பத்தி ரெண்டு வருஷம் புரிஞ்சு வரும் அவரு.
அர்ஜுன மகாராஜா,
அதை கூட முப்பத்தி ஆகிறாரு.
அதை விட அதிகம்.
ஆமா இதா காட்டுறாரு. நீ ஒரு பக்கமா இரு. மின்சல் Mandela,
Yes come in.
மண்டையில
What are you doing?
what are you doing? இந்தா பாத்தியா, பாட்டு பிறப்பில் வருது, பிடிக்கிறியா?
What problem? யாரு
இதா
அகிலா அகிலா,
பாத்தியா?
என்னங்க
ஏய் டேய் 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 டேய், ஆம்பளைக்கிறேன்டா பக்கத்துல, இந்த மாதிரி பண்ணாதடா பாய்வா.
நினைக்கிற போடா.
ஏய் ஒரு மனுஷன் இந்த மாதிரி நாடி நறுமல் எனக்கு இசிக்கிறார் ஏய் ஐயோ எங்க உங்க ஏப்பா என்ன இந்த மாதிரி?
ஏ ரொம்ப நாள் கழிச்சு அவர் பாக்குறேன் இல்ல அந்த காந்தகம்.
ஆமா ஆ இந்த இரும்பு துண்டு ஈக்குதா? ஈக்கும் ஈக்கும்.
ஆமா ஆமா, ரொம்ப நாள் கழிச்சு பாக்குற அவர் யார் தெரியுமா?
ஆமா யாரு அப்படின்னா எனக்கு தெரியும்.
என் எக்ஸல் அவர், என் முன்னாள் காதலர்.
என்ன
என்ன
இவருக்கு தெரியாத தேவடியா ஓடி அந்த ஊடும் கிடையாது.
டேய்
ஆமா சேட்பீட்டில் ஒன்று வச்சுக்கிறார். ஆ வந்தாசியில் ஒன்று இருக்குது, நம்ம போலூரில் ஒன்று இருக்குது. ஏன் அங்கே வெளியோர மலை கோயில் இருக்குது, அது பேர் என்னங்க?
மிருகலா.
சரிங்களா?
பிரிக்கலா குறியா காட்சி, அதை கூட வச்சுக்கிறார். அவங்க மாமார கேட்டுனே கிடப்பாரு, சின்ன குட்டி கிட்ட கேட்டு கிடப்பாரு.
ம் சரி சரி,
யாரு?
ஆ
அந்த பக்கம் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காரு. நாங்க ஏதாவது பேசிட்டு வரோம், நீ போறியா?
ஏய் கம்சினு கம்சினு ஒம்பது கிலோ புளி அவரு கட்ட எடுத்துட்டாரு.
ஆ என்ன எடுத்துட்டு வந்தாரு? கொட்டை எடுத்தாரா?
டேய் புளியா கொண்டா
ஐயா சரிடா, அதுல ஒன்றரை கிலோ நீ எடுத்துக்க.
அதான் அதான் புளியாங்கொட்டை. ம் ஒன்றரை கிலோ எனக்கு, மீதி உனக்கு.
ஆமா ஆமாண்டா.
ஓகே that's all. வரட்டுமா?
ஒன்றரை கிலோ ஒன்னா போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கறி போ.
டாடா டாடா.
டாடா டாடா.
அப்பு வைக்க போறாங்க அம்மா உனக்கு டாடா.
நீ போடலே. என்னங்க இவ்வளோ எல்லாம் எல்லாம் உங்க ஏக்கம் தான்.
சரிங்களா? ஏன் இப்படி திரும்ப வச்சுட்ட? என்னாச்சு, உடம்பு சரியில்லையா? அப்படியா?
ஆமாங்க.
ஏக்கத்துல எப்படி போயிட்ட?
ம் ராக்கோழி கூவையே
ஐயோ ஐயோ.
ராக்கோவி கூவையிலே
ராக்கோழி
கூவையிலே
துடிக்கிறேன் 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 நான் துடிக்கிறேன். மச்சான் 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 மச்சான்.
ஏ மச்சான் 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 மச்சான்
நீராடும் நேரத்திலே நான் வந்து மோகத்திலே,
நீராடு நேரத்திலே நீலாம்பரி ராகத்திலே
நீராடும் நேரத்திலே நான் வந்து மோகத்திலே, நாடாம் ராகத்திலே
ஏ ராக்கோவி கூவையிலே.
நானும் தான் விளையாடவோ.
பொன்மேனி மைதானத்தில் நானும் உத்தரவை இப்போதில்லை, கொத்தரவை தாங்கவில்லை. உச்சி முதல் பாதம் வரை சடனே தண்ணிய பொறிந்தா உனக்கு நானுந்தா ஊருந்தா இல்லை தீனந்தா உன் தோட்டத்தை உனக்கு போராட்டத்துமே மாற
ராக்கோவி கூவையிலே
என்னங்க எப்படி ஆடுகிற பாருங்க, நேரம் போக தெரியாது.
உண்மைதான், உண்மை.
காரணம் இல்லாம என்னை தேடி வர மாட்டேன். என்னை தேடி வந்த காரணம் என்ன சொல்லுங்க.
காரணத்தோடு தான் வந்திருக்கிறேன். நான் எதை சொன்னாலும் தட்டாம செய்வேன் என்று எனக்கு சத்தியம் செய்து விடு.
ஏங்க என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
அப்படி கிடையாது.
ம்,
இத்தனை நாளா தனிமையில இருந்த இன்று நான் வந்துட்டேன். நான் சொல்றது ஒரு நாள் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டேங்க.
அப்படிலாம் இல்லைங்க.
அப்படியா?
நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன்.
சத்தியமா?
எனக்கு சொந்தம் சொல்லிக்க நீங்க தானே இருக்கிறீங்க.
வேண்டா.
இவ்வளவுதானா?
முடியுமா?
ஏங்க முடியாது?
ஏ
ஆவது பின்னால், அழுவது பின்னால், சாவது பின்னால், சகலமும் பின்னால்.
பாடுறா.
ஒரு பெண்ணால் நினைத்தால் வீணை மீட்கவும் முடியும், அதே விரலால் விஷத்தையும் கலக்க முடியும்.
ம், கலக்கு.
ஆமாங்க,
நான் என்ன சொன்னாலும் செய்யணும்.
நான் செய்யறேங்க.
நான் கோடு போட்டா, நான் புள்ளி வச்சா, நான் விரல காட்டினா.
நான் ரோடு போடுவேன், நான் கோலமே போடுவேன், நான் உரலையும் லபக்குன்னு போடுவேன்.
அப்படியா?
ஆமாங்க.
உலகத்தில் பெண் நினைத்தா சாதிக்கிறது என்ன இருக்குது?
ஏங்க என்கிட்ட சொன்ன காதோடு சொன்ன ரகசியத்தை நான் கச்சிதமா செய்து முடிக்கிறேன்.
காதோட சொன்னதை முடிச்சுட்டு
சிலந்தி வலையில சிக்கிறவன் கூட மீண்டுடுவான், ஆனா சகிலா வலையில சிக்கிறவன் மீறவே மாட்டான்.
வீட்டுடுவா செத்தான்.
டேய் அன்பே, வாடா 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 வாடா.
தமாசே தமாசே.
நாட்டு நகரம் வந்து நாட்டு மக்கள் அனைவரும்
ஆமாங்க, மன்னர் வாழ்க வாழ்க என வாயார வாழ்த்துக் கொண்டே இருக்காங்க.
ஆமா அப்படியா ஆடிப்பாடிக்கொண்டு அது மக்கள் போட்டு மாணவன் யாரு?
அடுத்த வீதியாக போக வேண்டும். ஆடி பாடிக்கொண்டே.
பார்ப்புக சட்டமேதை டாக்டர் அம்பேத்காரி. பார்முழுதும் அவர் புகழை பாடி, அவர் காட்டிய பாதையை நாடி, அவர் காட்டிய பாதையை நாடி.
ஆண்டவன் தான் யாரு? சட்டமேதை டாக்டரின் பேர்காரு. பார் முழுதும் அவர் புகழை பாடி அண்ணல் காட்டிய பாதையை நாடு.
அண்ணல் காட்டிய பாதையை நாடி ஜன மக்கள் போட்டு
ஆண்டவன் தான் யாரு?
ஐயா,
ஆடி பாடிக்கூட நாட்டு நகரவளத்தை முடித்து விட்டோம்.
நகர வளத்தை முடித்து விட்டோம்.
இருந்த பொழுதிலும் உடல் அனைத்து சற்று சோர்வாக அயற்சியாக தண்ணீர் தாகம் எடுக்கிறது.
அப்படியா? தண்ணி தாக தானே, அதை ஒரு குருத்து தருதுங்க.
ஆமா
அங்க போய் தண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே இடத்துல அமர்ந்துருங்க. வந்துடுறேன் ஐயா.
ஆகட்டும்.
ஓ வேணா உள்ள என்ன கும்பல் கும்பலா பேசுறீங்க?
யார் என்ன வேணும்?
பூரா பிள்ளைங்க உட்காந்து பேசிட்டு பார்த்தா மொட்டை பொம்பளை இந்த வீட்டுல தான். எப்பா அம்மா வெளிவாமா, வெளிவா மாட்டேன்.
ஏன் எதுக்கு?
என்ன ஏன்
ஐயோ எதுக்குன்னு சொல்லுங்க.
ஏமா தண்ணி தாங்கம்மா இருக்குது, தண்ணி ஏத்தாமா?
தண்ணி தாகமா இருக்கா?
ஆமா ஆமா, உங்க குழாயில வரணும், குளத்து குழாயில பிடிச்சிடுவா.
என் குழாவில தண்ணி வரல. ஏய், எங்க வீட்டுல கேட்காதீங்க தண்ணி வரல.
ஏன் திட்டுறாங்க?
அவ என்ன பொம்பளை மாதிரியே பேசுறா?
அங்க அங்க காவல் போயிருக்கிறான்.
ஆ காயல் போன மோட்டர்லாம் ஏமா வச்சிருப்பீங்க?
ஆமா,
சீக்கிரம் வாமா. அம்மா பாத்துக்கிறேன். என்னப்பா தண்ணி கேட்டா ஏத்தா? அம்மா ஐயோ இப்போ கண்ணை கட்டுத்துறையப்பா.
தண்ணி உங்களுக்கு
எனக்கு இல்லம்மா, என் நாட்டு இளவரசர் வந்திருக்காரு.
எங்க இருக்கிறாரு?
அமர்ந்திருக்காரு பாருங்க.
ஐயோ இளவரசி வரதான் வந்திருக்கிறீங்க. பால் சாப்பிடலாம், பால் சாப்பிடலாம், ஹார்லிக்ஸ் போஸ்ட் போன விட்டு என்ன வேணும் உங்களுக்கு?
நீ சரி உப்பாட்டாந்து கொடுமா.
அதெல்லாம் தேவை கிடையாதுமா.
ம்,
தாகம் தீர்ப்பதற்கு தண்ணீர் கொடுத்தால் போதும்.
தண்ணீர் வேண்டாமா?
ஆ
ஆமா
இல்ல ரொம்ப பசியா இருக்கிறீங்களா?
ஆ
ஆமா.
ம்,
ஆமாம்மா.
ம்,
பசியா இருக்குதா?
ஆ
ஆடு சாகி விட்டு கோழி குடும்பம் மட்டும் ரெண்டு வரலும் மட்டும் வரலும் மீண்டும் வரும். என்ன சாப்பிட்றீங்க?
நாய் தலை இருந்தா பெத்து.
நாய் தலை சாப்பிடலாம் நானு.
ஐயோ சாப்பிட மாட்டாரு அவரு. உன் ஞாயிற்றுக்கிழமை கப்புல தந்து கொடுத்தனே.
ஏய், ஐநூறு ரூபாய் கொடுத்தா மச்சேன்.
ஆ ஆறு தலை வாங்கி பெத்தியா தடான்னு மார்க்கெட்டு போறதுக்குள்ள தலை மொத்தம் காலியாகி போச்சு.
அருமையா செஞ்சு வந்திய. ஆமா.
என்னடா படுத்துன்னு திருமலை வந்து உட்காந்து பாரு. நான் ஒரு பாசமா நாய் வெட்டல்ட்டேன். அந்த நாய் வந்து தொடை நக்குமா குச்சி கழுத்து அறுத்துட்டேன்.
பிறகு
தீச்சு பெத்தியா தந்த எலும்பு நல்லா சப்பி சப்பி சாப்பிட்டேன்னா
யாரா? அதெல்லாம் வேண்டாமா.
வேற
தாக தீர்ப்பதற்கு தண்ணீர் கொடுத்தால் போதும்.
தண்ணீர் வேண்டாமா? சரி, இதை கொடுக்குறேங்க.
கேட்டு கேட்டு முடுன்னு நினைக்கிறேன்.
இளவரசி ரொம்ப தாகத்தோடு ஆ சுட்டு இருக்கிறேங்க.
ஏம்மா சப்பாத்தி பாரி சுட்டியம்மா.
இளவரசி ரொம்ப தாகத்தோடு வந்திருக்கிறார். தண்ணீர் கொடுக்க போவதில்லை, மதுபானத்தை கொடுத்து அவரை இன்வெஸ்ட்படுத்துறேன்.
யார் பேத்த குழந்தையோமா நிறைய பேசி கிடக்குது.
நான் பைத்தியங்க.
பைத்தியம் பொழுது ஐயா.
ஆமா, நான் மென்டல்.
சரி, நமக்கு தேவை தண்ணி தான்.
இளவரசி இந்தாங்க தண்ணீர் வந்துங்க.
ஆ.
தண்ணி.